அறைகள் இரண்டு, அது தாயின் கருவறை, மற்றொன்று ஆசிரியரின் வகுப்பறை. அதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அதே சமயம் தன்னை விட நன்கு வளர்ந்து உயர்ந்த ஒரு மனிதனை பார்த்து பொறாமைப்படாத ஜீவனும் ஆசிரியர் பெருமக்கள் தான். அதே போல பெற்றோர்களும் மாதா பிதா குரு தெய்வம் என்ற வரிசையில் அவர்களும் எந்த வகையிலும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இழைத்தவர்கள் அல்ல. ஒரு செய்தித்தாளில் வந்தது, தன்னுடைய மகன் தீவிரவாதியாக இருந்து தேடப்படும் குற்றவாளியாக இருந்து, இது சமீபத்தில் நடந்தது, செய்தித்தாளில் வந்தது பல ஆண்டுகளுக்கு முன்னால். அந்த மகனை கூட சந்திக்க முடியாமல் தாய் எவ்வளவு பதட்டப்பட்டிருப்பார் என்று நீங்க சிந்தித்து பாருங்கள். அந்த மகன் ஒரு கட்டத்தில் போலீசாரால் துரத்தப்பட்டு குண்டடிப்பட்டு மயான பூமியில் அவன் இறந்து கிடந்த செய்தி தன்னுடைய தாயாருக்கு வந்தபோது, செய்தி கிடைத்த போது பதட்டப்பட்டு பதறி மயான பூமியில் போய் கதறி அழுகிறாள் அந்த தாய். இது செய்தித்தாள் வந்தது. அந்த ஒரு சொட்டு கண்ணீர் அவனுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் என்று பேப்பர் செய்தியில் இறுதியில் தெரிவித்தார்கள். தனக்கு எப்படி, அதாவது ஒரு குடும்பத்துல அஞ்சாறு பேர் பசங்க இருப்பாங்க. நல்லவனை பத்தி எல்லாம் வந்து ஒரு பெற்றோர்களுக்கு கவலை குறைவாகத்தான் இருக்கும். ஒரு மகன் வழி தவறி செல்கிறான் என்றால் அந்த மற்ற மகனை விட அந்த தாய்க்கு வழிதவறி செய்யக்கூடிய அந்த மகன் மேல் தான் பற்று பாசம் இருக்கும். ஏன்னா நல்லவங்களே எப்படி பொழைச்சுக்குவாங்க, நல்லா வளர்ந்துருவாங்க, எந்த கெட்ட பேரும் இருக்காது, சமுதாயத்தில் வந்துருவாங்க. அந்த நல்ல எண்ணம் தான். இவன் எப்ப திருந்துவான், எப்ப நல்லா வருவான்னு நம்ம வந்து நினைக்கக்கூடிய அந்த பாசம் பெற்றோர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்று தொடக்கத்திலே இதை கூறிக்கொண்டு, அடுத்ததை இன்று கண்ணதாசன் நம்மளை பேச வேண்டிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா மரமும் மனிதமும். அதாவது இறைவன் படைப்பில் முதல் தோன்றியது மரங்கள். அதை அடுத்து பல ஆயிரம் லட்சக்கணக்கான ஊர்வன பரப்பன நடந்தது எல்லாமே வந்து இறைவன் படைத்தான். இறுதியில் மனிதனை படைத்தான். மனிதனுக்கு அப்புறம் கடவுளுக்கு படைக்கிறதுக்கு வேற எதுவுமே தெரியல. ஏன்னா அவ்வளவு மாபெரும் சக்தியோட ஒரு மாபெரும் படைப்போட மனிதனை படைச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு உயிரினங்களை படைக்கணுமா, எப்படி படைக்கிறது நமக்கு இல்லையே அப்படின்னு அதையோட முற்றுப்புள்ளி வைத்துக் கொண்டார் அந்த இறைவன். அப்பேற்பட்ட மாபெரும் சக்தி மனித சக்தி. அதுக்கும் மரத்துக்கும் ஒற்றுமை உண்டு. நீங்க பாருங்க, வெட்ட வெட்ட வளருது மரம், பாறைக்குள்ள வளருது. அப்படிப்பட்ட அது ஒரு தன்னம்பிக்கை எப்படின்னு பாருங்க. நாமெல்லாம் போய் தேடி போய் உணவு கொண்டோம், பொருள் வாங்குற, சமைக்கிறோம். ஒரு விதை தூக்கி எறியப்படுகிறது.
ஒரு பறவைனாலேயோ மற்றவங்களாலேயோ தூக்கி எறியப்படி இருக்கிற இடத்துல அது உருவாக்கி கொள்ளுது தன்னைத்தானே. அந்த தன்னம்பிக்கையோடு அதுக்கு யார் கற்றுக் கொடுக்கிறார்கள்? ஒரு காகம் கொண்டு போய் எங்கேயோ போடுது, அது வளருது. பாருங்க, இந்த மண்ணு அப்படி நம்ம மகினுடைய மண்ணு பாருங்க. நீங்க எந்த பொருளை போட்டாலுமே மண்ணுக்குள்ள இருக்கிறப்ப அது என்ன பண்ணுது? அதை அரிச்சிருது. மனித உடம்பு மண்ணுக்குள்ள வந்து அரிச்சிருது. பேப்பர் போடுறீங்களா, துணி போடுறீங்களா, எல்லாத்தையும் அரிச்சிருது. ஆனா அந்த விதையை போடுங்க, உருவாக்கி கொடுக்குது. பாத்தீங்களா அந்த மண்ணுக்கு எவ்வளவு ஒரு சக்தி பாருங்க. அந்த மண்ணு அது புரிஞ்சு வச்சிருக்குது. இந்த விதை வளர்ந்து செடியாகி மரமாகி பழங்களை கொடுக்க மனிதர்களுக்குமே மற்றவர்களுக்கும் பயன் கொடுக்க வேண்டும். அந்த சின்ன விதை எப்படி உருவாக்கி கொடுக்குதுன்னு பாருங்க அந்த மண்ணை. மற்ற மற்ற பொருள்கள் எல்லாத்தையுமே அதை அழிச்சிருது. பிளாஸ்டிக் பொருள் வந்து லேட் ஆகுது. அதனாலதான் அரசுமே வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்தாதீங்கன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி படைத்த மண்ணுக்கு நாம வந்து நாம உறுதுணையா இருக்கணும். எந்த பிளாஸ்டிக் பொருளும் போட வேண்டாம் என்ற இந்த உறுதிமொழியை இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்து பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி.